ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா மணி சேவிங்ஸ் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அதாவது வந்து நான் வந்து 2 பாக்ஸில் வந்து சில்லறை காசுகள் வந்து சேவ் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து கண்ணாடி பாக்ஸில் வந்து சேவ் பண்ணிகிட்ருக்கேன். கண்ணாடி பாட்டிலில் வந்து நம்ம சேவ் பண்ணுறது வந்து அவ்வளவும் பாசிட்டிவிட்டிஸுங்க. எந்த ஒரு பொருள் வந்து இந்த கண்ணாடி பாட்டிலில் வந்து நம்ம போட்டு வைக்கிறோமோ அது வந்து அப்படியே பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்கிறதே ஒரு ஐதீகம் இருக்குது. நான் இந்த மாதிரி தான் வந்து கண்ணாடி பாட்டிலில் வந்து கொஞ்ச நாளாக வந்து சில்லறைகள் வந்து சேவ் பண்ணிகிட்ருக்கேன். எவ்வளோ சில்லறைகள் போட்டிருக்கேன், ஆனால் அப்படி இருந்துமே வந்து இது வந்து நிறையவே இல்லை பாருங்கள். நீங்களுமே வந்து சில்லறை காசுகள்னு சொல்லிட்டு அலட்சியம் படுத்தாதீங்க. ஏன்னா நமக்கு கண்ணுக்கு தெரியாமையே வந்து அங்கங்கே நம்ம வந்து செல்ஃபில் அங்கே இங்கே தூக்கி போட்டுருவோம். இந்த மாதிரி ஒரு பாட்டில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் உங்ககிட்ட இருக்கிற சில்லறை காசுகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வச்சிங்க அப்படின்னா இதுவே நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய தொகையாய் மாறி நிற்கும்பொழுது இதுவும் நமக்கு வந்து ஆபத்து நேரத்தில் கை கொடுக்கும். இதுதான் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். நீங்களுமே வந்து சில்லறை காசுகள்னு சொல்லி அலட்சியப்படுத்தாமல் சேவ் பண்ண பழகிக்கோங்க. Thank you.